வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க மலைவாழ் மக்கள் அவர்களும் இங்க தேர்தலை புறக்கணிக்க போற மாதிரி, அதாவது யாரும் ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க அப்படின்ட்டு அவங்களும் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாம இங்க உங்களுடைய வேட்பாளர்கள் மீது என்னென்ன கேஸ் வழக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்க சீமான் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு ஒண்ணு பேசியிருக்கிறாரு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இங்க சீமான் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்திரலாம். ஏன் அப்படின்னா இங்க சீமான் அவர்கள் பேசின கருத்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சிறுபான்மையினர் அப்படிங்கிறதுனாலதான் இங்க அமீர் அவர்களையும் ஜாஃபர் சாதிக் மேலையும் இங்க வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு சீமான் அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரியல. இங்க போதைப் பொருள் அப்படிங்கிறது ஒரு சிறுபான்மையினரா இருந்தாலும் சரி, இல்ல பெரும்பாயா இருக்கிற மக்கள்ல இருந்து யாராச்சும் ஒருத்தவங்க பண்ணாலுமே சரி, அது தவறுதான் அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க சிறுபான்மையர் அப்படிங்கறத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இவங்களை ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ட்டு சீமான் சொல்லி இருக்கிறது கொஞ்சம் கேட்கறதுக்கு அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்லலாம். இங்க bjp மேல பழிய போடலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணும்னா சொல்லலாமா அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா இங்க அவங்க கையங்காலமா பிடிபட்டு இருக்கிறாங்க. பிடிபடாதவங்க பல பேர் இருக்கிறாங்க இல்ல அப்படிங்கிறதான் தாண்டி இங்க பிடிபட்டவங்க சிறுபான்மையர், அதனால அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறது எந்த வகையில நியாயம் அப்படின்ட்டு தான் நான் கேட்கிறேன். அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க நான் மறுபடியும் வெற்றி அடைஞ்சு ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா இங்க வடக்கன்ஸ் எல்லாத்தையுமே நாங்க மறுபடியும் அவங்க ஊருக்கே அனுப்பிச்சு வச்சிருவோம் அப்படின்ட்டு அவர் சொன்னதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. ஆனா அவர் சொன்னாரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் இன்னும் ஊர்ஜிதமா உண்மையா அப்படின்ட்டு தெரியல. அப்படி உண்மையா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அவர் மேல இருந்த மரியாதை கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொன்னவரும் இவர்தான். அதையும் தாண்டி இங்க தமிழ்நாட்டை தமிழர் ஆழ்வான் அப்படின்னு சொல்றதும் இவர்தான். அப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டாவது லைன் ஓகே, ஆனா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொன்ன நீங்க இப்ப ஏன் பின்வாங்குறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான். அதையும் தாண்டி இங்க அவங்களுடைய வேலை எல்லாத்தையும் யார் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் தான். சொல்லப்போனா அடிமட்ட வேலையை, அதாவது சித்தாள் வேலையிலிருந்து டைல்ஸ் ஓட்டுறதுல இருந்து முக்காவாசி வேலையை வந்து இப்ப வட இந்தியர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க நம்ம ஆளுங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க நமக்கு கொடுக்கக்கூடிய கூலி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவும், அதே வடக்கன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. அதையும் தாண்டி நம்ம ஆளுங்க பண்ற வேலை என்னென்ன அப்படின்ட்டு தெரியல. இங்க அவங்க உள்ள வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம தமிழர்கள் சரியா வேலை செய்யலையோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் கூட இருக்குது தானே. இன்னும் சொல்ல போனா இங்க வீதி வீதிக்கு சரக்கு சாராயம் அப்படின்னு புழங்கிட்டு இருந்துச்சுன்னா இங்க யார் தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைச்சு வேலைக்கு போவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கூட எனக்கு எழதான் செய்யுது.
இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இது உண்மையா இல்லையா அப்படின்னு இல்லை மற்றவங்களால வதந்தியா பரப்பப்படுதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல கண்டிப்பா சொல்லப்படும். அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, இங்க திருப்பூர் பக்கத்துல உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற மலைவாழ் கிராம மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்க கிட்ட யாரும் ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர் மலைவாழ் மக்கள்ல ஒருத்தங்களுக்கு பிரசவ வலி வந்திருக்கு. அங்க சரியான சாலை வசதி இல்லை அப்படிங்கறதுனால அவங்கள தொட்டில் மாதிரி கட்டி அதுல ஏத்திக்கிட்டு தான் அவங்க கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி அவங்க வலி பொறுக்க முடியாம ஒரு சரியான சாலை வசதி கூட இல்லாம இங்க இத்தனை வருஷமா ஆண்டிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும்தான். இப்படி அவங்க தேர்தலை புறக்கணிக்கிற அளவுக்கு யாரும் எங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யார் வச்சுக்கிட்டது, இந்த அவல நிலைக்கு யார் தள்ளுனது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க நிராகரிச்சது சரி அப்படின்ட்டு தான் நான் சொல்ல வரேன். அதையும் தாண்டி இங்க வெக்கக்கேடான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிக்கிறவங்கலாம் இதை பார்த்து கண்டிப்பா தலை குனிஞ்சாகணும் அப்படிங்கறதான் என்னுடைய பதிவு. சுதன் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துல இன்னும் ஒரு கிராமத்துக்கு ஒரு சாலை வசதி இல்லை அப்படின்னா இன்னும் அங்க என்னென்ன வசதிகள் இல்லாம இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த செல்போன் வந்த பிறகுதான் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதே இங்க தெரிய வருது. அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் இது மாதிரி எத்தனை கிராமங்கள் இன்னும் பல அடிப்படை வசதி கூட இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. அதுக்கடுத்துதான் இங்க திருமாவளவன் வீட்டுல ரைடு, அதாவது அவருடைய சொந்த வீட்டுல இல்ல, இப்ப அவர் சிதம்பரத்துல போட்டி போடுறாரு இல்லைங்களா, அங்க அவர் தங்கியிருந்த வீட்டுல, அதுவும் அவர் இல்லாத சமயத்துல அங்க ஐடி ரைடு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா அவரு எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக பணமோ இல்ல பரிசு பொருட்களோ கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் கண்டிப்பா வீட்டுல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு தான் அவங்க ரைடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கடைசியா வந்து அவங்க எந்த ஒரு பொருளுமே எடுத்துக்கிட்டு போல, இன்னும் சொல்ல போனா அங்க எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த நியூஸ் தெரிஞ்ச பிறகு திருமாவளவன் அவர்கள் ஒரு கொடுத்த பேட்டி ஏன் இவ்வளவு சோகமா இருக்கு அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா இங்க ஒவ்வொரு மேடை பேச்சிலையும் கூடிய ரொம்ப வீரவசனம் பேசுற திருமா அவர்கள் ஏன் அவருடைய வீட்டை ரைடு பண்ணி முடிச்ச பிறகு அவர் ரொம்ப டல்லா சோகமா பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிய வரும், இவ்வளவு சோகம் எதுக்கு, ஏதாச்சும் உங்களை பிளாக்மெயில் பண்றாங்களா அப்படிங்கிற சூழ்நிலை அப்படிங்கிற யோசிக்கிற தன்மையெல்லாம் உருவாக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவர் அந்த தொகுதியில தோல்வி அப்படின்னு அடைஞ்சார் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆழமான கருத்தும் கூட. இங்க ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க ஒவ்வொரு கட்சியும் சரி ஒவ்வொரு தலைவர்களையும் கூடியும் இங்க bjp அவர்கள் தன்னுடைய அதிகார பலத்தால மட்டும்தான் இங்க அவங்களுடைய வழிக்கு கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறது கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மாதிரிதான் இங்க ஏதோ அவரை பின்னாடி பிளாக்மெயில் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கொடுத்த பேட்டியில தெரியுது அப்படின்ட்டு என்னுடைய கருத்து.
கடைசியா முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க உங்களுடைய வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா அலசி ஆராயணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இங்க எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர் எல்லாருமே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. அதுல யார் யார் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனா அவங்க மேல என்னென்ன வழக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல முக்கியமா பார்க்க போனோம் அப்படின்னா, தஞ்சாவூர் தொகுதியில போட்டி போடுற முருகானந்தம் அப்படிங்கிறவர் மேல முப்பத்தி மூணு வழக்கு இருக்கு. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, அந்த முப்பத்தி மூணு வழக்குல பாதிக்கு மேல என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரு தரப்புக்கும் இடையில இவர் கோழி மூட்டிடுறது, இல்ல பிரிவினைவாதத்தை உண்டாக்குறது, சண்டையை மூட்டுறது அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் தான் இவர் மேல அதிகமா பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது bjp இருக்கிறாங்க அப்படிங்கிறப்பயே நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மாதிரி அவருடைய பின்னணி இருக்கு. அதையும் தாண்டி இங்க கன்னியாகுமரியில இன்னொரு அவர் பேரு பாலசுப்ரமணியம், அவர் மேலேயும் பதினாலு வழக்குக்கு மேல இருக்கு. இதுவும் அவர் மாதிரியே தாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, இங்க பிரிவினைவாதத்தை உண்டாக்குற அந்த ஒரு வழக்கும் தான். இப்படி தன்னுடைய வேட்பாளர்கள் யாரு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாம இங்க பிஎம்கே, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட வேட்பாளர் அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம் கே stalin அவர்கள் மயிலாடுதுறையில போட்டி போறாரு. அவர் மேலேயும் இங்க கொலை கேஸ்ல இருந்து எல்லா வழக்கும் இருக்கு அப்படின்ட்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர் அறிவிச்சிருக்கிறாங்க. இங்க இவர் பேர் மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தர் பேர் மேலேயும் இருக்கு. அவர் எந்த ஒரு வேட்பாளரா நிக்கிறாரு அப்படின்னா திருநெல்வேலியில சுயேட்சையா தான் நிக்கிறாரு. அவர் பேரு அதிசயம் அப்படின்ட்டு. சோ அவர் மேலேயும் மர்டர் கேஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்க கார்த்திக் சிதம்பரம் அவங்க மேல சீட்டட் வழக்கு ரெண்டு இருக்கு. அதையும் தாண்டி இங்க வேலூர்ல போட்டி போடுற, அதான் ஃபேர் அண்ட் லவ்லி பல வழக்குது ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்ற கதிர் ஆனந்த் அவர் மேலேயும் ரெண்டு வழக்கு இருக்கு அப்படின்ட்டு இங்க தேர்தல் அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தன்னுடைய வேட்பாளர்கள் யாரு, அவங்களுக்கு என்ன குவாலிட்டி இருக்கு, அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்ட்டு கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. ஏன் அப்படின்னா இங்க வெறுமனே ஒரு சின்னத்தை பார்த்து மட்டும் நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தை கடைசி வரைக்கும் மாற்ற முடியாது. ஆனா நீங்க தனக்கு வர நபர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் எவ்வளவு படிச்சிருக்கிறாரு, அவர் மேல வழக்குகள் இருக்கா இல்லையா, அவருடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் பார்த்துட்டு இவர் வந்தாருன்னா நமக்கு நல்லது பண்ணுவாரா இல்லையா, இவரால என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இன்னும் சொல்லப்போனா புதுசா வரவங்களுக்கு கண்டிப்பா வாக்கு கொடுங்க. அப்பதான் இங்க பழைய ஆட்கள் கூடயும் ஒரு பயம் வரக்கூடும். அப்படிங்கிற பட்சத்துலதான் இங்க உங்களுடைய வேட்பாளர்கள் சரியானவங்களா இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுங்க. அது நம்மளுடைய கடமையும் கூட. ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.